Hi hello friends, welcome to Kodak cooking. Mushroom வாங்கினா இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு, ஃபுல்காக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவன் ரைஸுக்கு கூட ரொம்ப. அதுக்கப்புறம் மஷ்ரூம் வாங்கினா இதே ஸ்டைலில் தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். மஷ்ரூம் கிரேவிக்கு தேவையான மசாலாலாம் ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 4-5 முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூம் சேர்த்துக்கோங்க. மஷ்ரூமை இது மாதிரி எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். மஷ்ரூம் எப்பவுமே தண்ணி விடும். இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கி எடுக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு இந்த எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் இது மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம ஃபர்ஸ்ட் போட்டு அரைச்சி வச்சிருக்க விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கீர்ன பச்சை மிளகாவும் ஒன்று சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மீடியம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வதக்கி கொடுங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே 3 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அந்த மசாலா கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க தக்காளியும் நல்லா வேகணும். அதனால மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விடுங்க. அந்த தக்காளி நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நம்ம இது மாதிரி மூடி வச்சு வேக வைக்கும் போது நல்லா தக்காளி சாஃப்டாக வெந்துடும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க கொத்தமல்லி விழுதியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுட்டு சேர்க்கும் போது குழந்தைங்களாம் சாப்பிடும்போது 1-2 கொத்தமல்லியை இது மாதிரி கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருவாங்க. இது மாதிரி நீங்கள் அடித்து ஊற்றும் போது அதோட வாசனையும் நல்லாயிருக்கும், எடுத்தும் வைக்க மாட்டாங்க. இப்போ இது கூடவே மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் கூடவே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா தண்ணி எல்லாமே நல்லா கம்பைன் ஆகி வரட்டும். இப்போ நம்ம இது கூட நம்ம வதக்கி வச்ச மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் மஷ்ரூமை தனியாக வதக்கிட்டு சேர்க்கும்போது அதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துடும். மஷ்ரூமும் நல்லா வெந்துடும். இப்போ இந்த கிரேவி கூட ஃப்ரெஷ்ஷான கேப்சிகமும் இது மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணிவிட்டு நான் சேர்க்க போகிறேன். அந்த கிரேவிக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ் தயிராக இருக்கட்டும், புளிக்காத தயிராக இருக்கட்டும். இது கூடவே நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருக்கட்டும். இது கூடவே தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் பால், கெட்டி தயிர் இது மாதிரி சேர்க்கும்போது ரெஸ்டாரண்ட்டில் எப்படி செய்வாங்களோ அதே மெத்தடில் உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது கூட கசூரி மேத்தி சேர்க்க போகிறேன். வெந்தயக்கீரை தாங்க. இது உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும்.
இதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த மசாலா கிரேவி எல்லாமே சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் நீங்கள் குக்கரில் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக மஷ்ரூம் வாங்கினீங்கன்னா இதே ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு, ஃபுல்காக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் பன்னீர் அண்ட் கேப்சிகம் வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.